එතකොට දැන් ගිය රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩුව කිව්වා මේ ඔක්කොටම ඔප්පු ලබා දෙනවා කියලා.
ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் எல்லோருக்கும் உறுதி வழங்கியதாக கூறியது.
හැබැයි ඔබතුමාගේ උත්තරය අනුව ගෙවල් පන්දාහෙන් ගෙවල් එකසිය තිස් හතකට ඔප්පු උත්තරය අනුව ගෙවල් පන්දාහෙන් ගෙවල් එකසිය තිස් හතකට ඔප්පු ඔප්පු ලැබිලා තියෙන එහෙමද?
உங்களது பதிலுக்கமைய ஐயாயிரம் வீடுகளில் நூற்று முப்பத்தேழு வீடுகளுக்கே உறுதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
නාගරික සංවර්ධන අධිකාරියේ මේ මාර්ග නිවාසවල තුන්දාස් හත්සිය අනූ දෙකක් තියෙනවා.
நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிகள் உள்ளன.
ඒ ව්‍යාපෘති යටතේ නිවාසවල ඔප්පු ලබා දීලා තියෙන්නේ එකසිය හැට හතක් පමණයි.
அந்த வேலை திட்டத்தின் கீழ் நூற்று அறுபத்தேழு வீடுகளுக்கு மாத்திரமே உறுதி வழங்கப்பட்டுள்ளது.
දැන් ගෙවල් පන්දාහකින් එකසිය හැට හතකට ඔප්පු ලබා දීලානේ ඔය සංදර්ශනයක් දැම්මේ හිටපු ජනාධිපතිතුමා ඔක්කොම ගෙවල් දෙනවා කියලා බොරුවන්නේ කරලා තියෙන ඔබතුමා කියන විදිහට
ஐயாயிரம் வீடுகளில் நூற்று அறுபத்தேழு வீடுகளுக்கு மாத்திரம் உறுதியை வழங்கிவிட்டு முன்னாள் ஜனாதிபதி எல்லோருக்கும் வீடுகள் வழங்கப்படும் என்று மிகப்பெரிய கண்காட்சியை காட்டினார். நீங்கள் சொல்வதை பார்த்தால் அவர்கள் பொய் வேலை அல்லவா செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு உறுதி வழங்கும் நிகழ்வுகளுக்கு வருகை தந்த முன்னாள் ஜனாதிபதி கொழும்பில் உள்ள மக்கள் முன் உரையாற்றும் போது இன்று முதல் வீட்டுக்கான தவணை கட்டணத்தை செலுத்த வேண்டாம் என கூறினார்.
ඔප්පු ලබා දීමේ උත්සවයට ඇවිල්ලා රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා කොළඹ නගර ජනතාවට කිව්වා අදින් පස්සේ වාරික ගෙවන්න එපා කියලා ඉවරලා.
அம்மக்கள் தவணை பணத்தை செலுத்தவில்லை. இப்போது அந்த தவணை எஞ்சிய தொகையுடன் செலுத்த வேண்டும் என வந்துள்ளது.
ඒ මිනිස්සු වාරික ගෙව්වේ නෑ. දැන් අර වාරික ඇරියර්ස් එක ඇවිල්ලා තියෙනවා.
அப்படி என்றால் அந்த தவணை கட்டணத்தை மக்கள் செலுத்த வேண்டுமா இல்லையா?
එතකොට ඒ වාරිකය ජනතාව ගෙවිය යුතුද නැද්ද?
මං හිතන්නේ ඔබතුමාට ඒ ජන අර මේ දවස්වල කතාවක් යනවනේ මුණ ගැහිලා කතා කරනවා කියලා ඒ ප්‍රශ්නේ අහන්න තිබුණා.
இந்த காலத்தில் ஒரு கதை கூறப்படுகின்றதல்லவா? நீங்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றீர்கள் அல்லவா?
සමහර ඔබතුමන්ලත් සමහරලාට ඒ උත්සවවල ඉන්නේ නැති.
அப்போது அவரிடம் அதனை கேட்டிருக்கலாம். சில வேளை நீங்களும் அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கலாம்.
එතනින් පස්සේ අඩුම ගානේ ජනාධිපතිවරයා හරි කවුරු හරි දේශපාලනඥයෙක් ඒ උත්සවවල කටයුතු කර ඒ විදිහට කතා කරා නම් එතනට අදාළ නීතිමය තත්ත්වය වළංගුදාවේ ඇති කරන්නේ කොහොමද කියන එක අද මේ වෙනතුරු කතා කරලා නැහැ.
அதன் பின்னர் குறைந்தது அது தொடர்பிலான சட்ட ஏற்பாடுகள் எந்த மட்டத்தில் உள்ளன என்பது குறித்து இதுவரை எவரும் தேடி பார்க்கவில்லை. உரிய நிறுவனங்கள் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமையவே செயல்பட வேண்டும்.
අදාළ ආයතන වලට වැඩ කරන්න තියෙන නීතිමය තත්ත්වයන් එක්ක.
It's a shame on the parliament.
We have written here.
We can't speak. What's a shame? seventy-seven days. You are celebrating seventy-seventh Independence Day yesterday, whereas I can't speak seventy-seven days in this parliament. Shame on this parliament.
ගරු කතානායකතුමනි, මේ පාර්ලිමේන්තුවේ මෙතුමාගේ හැසිරීම ගැන අපිට විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා.
சபாநாயகர் அவர்களே, இந்த பாராளுமன்றத்தில் இவரது நடவடிக்கை தொடர்பில் எமக்கு பல பிரச்சினைகள் உள்ளன.
මොකද හේතුව දැන් ඔබතුමා shame on you කියලා එක පැත්තකින් ඔබතුමාට කියනවා.
உங்களை வெட்கப்பட வேண்டும் என ஒரு புறம் குறிப்பிடுகின்றார்.
මේ මේ රටේ මේ sinhala දෙමළ මුස්ලිම් කියලා මේ මේ අපි වෙනසක් කරන්නේ නැහනේ.
இந்நாட்டில் சிங்களம், tamil, முஸ்லிம் என்று நாம் எவரையும் பிரித்து பார்ப்பதில்லை.
He has a mental disorder.
அவருக்கு மனநோய்.
Traffic violation එකක් සම්බන්ධයෙන් පොලිසිය විසින් මාව දැනුවත් කරලා තියෙනවා.
போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் போலீசார் எனக்கு அறிவித்துள்ளனர். உங்களுக்கு எதிராக போலீஸ் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பதாக என்னை அறிவுறுத்தியுள்ளனர்.
ඔබතුමාට නීතිය ට්‍රැෆික් නීතියට අනුව කටයුතු කිරීම සඳහා මගෙන් පොලිසිය දැනුවත් කරලා තියෙනවා.
இந்நாட்டு மக்கள் அனைவருக்கும் சட்டம் சமமானது.
ඒ සම්බන්ධයෙන් මේ රටේ නීතිය සෑම පුද්ගලයෙකුට සමානයි.
அமைச்சராக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்நாட்டின் சட்டத்திற்கு மேலாக செயல்பட முடியாது.
මන්ත්‍රී වෙන්න පුළුවන්, ඇමති වෙන්න පුළුවන්, කිසිම කෙනෙකුට මේ රටේ නීතියට උඩින් යන්න බෑ.
එතුමාට කතා කරන්න නොදීම තියෙන ප්‍රශ්නය විපක්ෂයේ ප්‍රශ්නය.
அவருக்கு கதைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்காதது எதிர்க்கட்சியின் பிரச்சினை. அந்த பிரச்சினை பாராளுமன்றத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றது.
ඒ ප්‍රශ්නය පාර්ලිමේන්තුවට බාධාවක් වෙමින් තිබෙනවා.
பாராளுமன்றத்தில் கதைப்பதற்கு சிறப்புரிமைகள் பிரச்சினையை பயன்படுத்துகின்றனர்.
එතුමනි වරප්‍රසාද ප්‍රශ්න පාවිච්චි කරනවා පාර්ලිමේන්තුව කතා කරන්න.
අපි එදා පාර්ලිමේන්තුවේදී කිව්වා එතුමා විපක්ෂයේ මන්ත්‍රීවරයෙක් හැටියට ක්‍රියා කරන නිසා කතාව දෙන තැන වෙලාව ඒ ක්‍රමයට එකඟ නම් අපි එතුමාට කාලය දෙන්න එකඟයි කියලා අපි එදා ප්‍රකාශ කළා.
அவர் எதிர்க்கட்சி உறுப்பினராக செயல்படுவதனால் அவருக்கு கதைப்பதற்கான இடம் மற்றும் நேரம் தொடர்பிலான முறைமைக்கு இணங்கினால் அவருக்கு நேரத்தை ஒதுக்க தயார் என்றும் கூறியுள்ளோம்.
ඉතා බරපතල විදියට වෙනදා කවදාවත් නැති විදියට විපක්ෂයේ මන්ත්‍රීවරුන්ට කාරක සභාවල නියෝජනය ලබා දීම කප්පාදු කරලා තිබෙනවා.
What's the point of order?
It's according to the number ninety-two uh, two of standing order. என்ன விடயம் என்றால், என்னுடைய parliament பிரிவிலேஜ் கதைக்க வேண்டிய நேரத்திலே மூளை குழம்பிய தயாசிரி அவர்கள் மட்டுமல்ல, அவர்களால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டு கொண்டதே ஒழிய என்னுடைய பேரை என்னுடைய விடயத்தை கதைப்பதற்கு ஒதுக்கவில்லை எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் எங்கே சென்று இதை கதைப்பது தயவு செய்து சொல்லவும்.
Honorable member, this is not a point of order mentioned.
இந்த அரசாங்கத்தை நான் உடனடியாக குறை சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுக்கு போதிய காலம் வேண்டும். அந்த காலத்தை எடுத்து இந்த வருடத்திலாவது எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சுகாதார ஊழியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் முன்னின்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். வவுனியா மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட் ஒன்று தொடங்கப்பட்டது. அது முழுமை பெறாமல் இருக்கின்றது. அதை முடிவுறுத்துவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. அந்த நிதியை நீங்கள் நிச்சயமாக இந்த பாதீட்டிலே ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நாடு முழுவதும் உள்ள மிகவும் முக்கியமான பிரச்சனை அரச வைத்தியசாலைகள், சிறிய அரச வைத்தியசாலைகளிலும் அதே போல பார்மசிஸிலையும் எந்த பயிற்றப்பட்ட பார்மசிஸ்டோ டிஸ்பென்சரோ இல்லாத நிலை இருக்கிறதால அங்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மருந்து மாற்றி கொடுக்கிறார்கள். ஆகவே அதை உறுதிப்படுத்துவதற்காக குறைந்தது அரச வைத்தியசாலைகள் எல்லாத்திலுமாவது பயிற்றப்பட்ட ஊழியர்கள் இந்த மருந்தை கொடுப்பதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல சில குறிப்பிட்ட வைத்தியசாலைகள் கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டத்திலே திருக்கோயில் பேஸ் ஹாஸ்பிட்டல் ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலாக நீண்ட காலம் இருக்கிறது. அங்கு நிறைய பற்றாக்குறைகள் இருக்கிறது. அதே போல நீண்ட கால யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை நிறைய குறைபாடுகள் இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு தயவு செய்து கூடிய கவனத்தை செலவு நீங்கள் எடுத்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும்.
මන්ත්‍රීතුමා, ඔබේ කාලය අවසానයි.
இன்று அதிகாரங்கள் முழுமையாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரங்கள் மூலமாக நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்றுதான் இந்த கள்ளர்களை, ஊழல்வாதிகளை பிடிப்போம் என்று சொல்லி நீங்கள் இன்று சிலர்களை பிரபலியமாக்குகின்றீர்கள். இன்று அவர்களை சிலர் மக்கள் மறந்திருக்கின்ற இந்த நேரத்திலே அவர்களுடைய கைது என்பது மீண்டும் மக்கள் மத்தியிலே அவர்கள் இப்பொழுது ஒரு புதிய பரிணாமத்தை கொண்டு மீண்டும் அரசியலிலே தலை தூக்குகின்ற ஒரு நிலையாக மாறுகின்றது. ஆகையால் உங்களுடைய இந்த செயற்பாடுகளை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். அதே போன்றுதான் தேர்தல் காலங்களிலே பேசப்படுகின்ற இந்த ஈஸ்டர் தாக்குதல், எல்லா தேர்தல் காலங்களிலும் பேசப்படுகின்ற ஈஸ்டர் தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு நன்றாகவே தெரியும், ஹம்டி ஃபஸ்லின் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சல்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து
இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார், ஒரு முஸ்லீம் தந்தையார், சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார். எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது?
சிந்துஜா எனப்படுகின்ற பெண் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள். இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த
கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் ஒரு கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதையும் விட யாழ்ப்பாணத்திலே வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி, ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை. இந்த உயரிய சபையிலே சுதந்திர தினத்திற்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன். ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.